Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், வெள்ளையாவதற்கு கற்றாழையை எப்படி பயன்படுத்த வேண்டும். ஃபேஸ் பேக் ஒன்று. சிறிது கற்றாழை ஜெல்லுடன் சில துளிகள் எலுமிச்சை சாற்றினை கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இதனால் முகம் மற்றும் கழுத்தில் உள்ள கருமைகள் அகலும். Tamil voice dot com. Face pack இரண்டு. ஒரு பவுலில் கற்றாழை ஜெல்லை எடுத்துக்கொண்டு அத்துடன் ரோஸ் வாட்டர் சேர்ந்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து முதல் இருபது நிமிடம் வரை ஊற வைத்து கழுவ வேண்டும். இதனை கழுவுவதற்கு முன்பு சிறிது நேரம் மசாஜ் செய்து கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், முதுமை புள்ளிகள் போன்றவை மறைந்து முகமும் பொலிவோடு காணப்படும். ஃபேஸ் பேக் மூன்று. இந்த ஃபேஸ் பேக் எண்ணெய் சருமத்தினருக்கு பொருத்தமானவை. அதற்கு கற்றாழை இலையை எடுத்து அதன் கூர்மையான முனைகளை கத்தியால் நீக்கிவிட்டு நீரில் போட்டு வேக வைத்து இறக்கி அதனை அரைத்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். பின் அதில் சிறிது தேன் கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து தேய்த்து கழுவ வேண்டும். இதனால் நல்ல மாற்றத்தை காண முடியும். Tamil voice dot com. Face pack நான்கு. உங்களுக்கு சென்சிட்டிவ் சருமம் என்றால் கற்றாழை ஜெல்லுடன் வெள்ளரிக்காய் சாறு, தயிர் மற்றும் ரோஸ் ஆயில் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து கழுத்து மற்றும் முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இந்த ஃபேஸ் பேக் முகத்தில் அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றி முகத்தின் பொலிவை அதிகரிக்கும். ஃபேஸ் பேக் ஐந்து. இந்த பேக் வறட்சியான சருமத்திற்கு நல்லது. அதற்கு கற்றாழை ஜெல்லுடன் காட்டேஜ் சீஸ், பேரிச்சம்பழம் மற்றும் வெள்ளரிக்காய் சேர்த்து அரைத்து சிறிது எலுமிச்சை சாறு சேர்ந்து கலந்து கழுத்து மற்றும் முகத்தில் தடவி முப்பது நிமிடம் கழித்து கழுவ வேண்டும்.
Tamil voice dot com.
Face pack ஆறு. இந்த ஃபேஸ் பேக் சரும நிறத்தை அதிகரிப்பதோடு முகத்தை புத்துணர்ச்சியுடனும் பிரகாசமாகவும் வெளிக்காட்டும். அதற்கு கற்றாழை ஜெல்லுடன் மாம்பழக்கூழ் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்ந்து கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். ஃபேஸ் பேக் ஏழு. வெள்ளரிக்காயை அரைத்து அத்துடன் ஓட்ஸ் பொடி மற்றும் கற்றாழை ஜெல் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி ஐந்து நிமிடம் ஸ்க்ரப் செய்து பத்து நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி செய்து வர முகத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேறி முகம் பிரகாசமாக இருக்கும்.
இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், வெள்ளையாவதற்கு கற்றாழையை எப்படி பயன்படுத்த வேண்டும். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.